Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வெள்ளம் வந்தப்போ நடிகர் Vishal அவர்கள் வீட்டில் இருந்தபடியே வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தார். அவரை போராளியாகவும், இப்போ நெல்லையில் தன் சொந்த கிராமத்தில் வெள்ளம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் mari selvaraj அவர்கள் வந்து மக்கள் பணியில் ஈடுபட்டவரை வந்துட்டு கோமாளியாகவும் சித்தரிக்கப்படுகிறார்கள் எதிர்க்கட்சிகளால். இது சரியான்றதை மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முதல்ல நான் சொல்கிறது என்னென்னா, Vishal யார்? வேற கிரகத்திலேருந்து வந்திருக்காரா? அவருக்கும் இதே கிரகம், இதே பூமியில தான் வாழ்கிறாரு. மழைங்கிறது அவருக்கு மட்டும் பெய்யல, எல்லாருக்கும் தான் பெஞ்சுது. இது இந்த மழை வந்து அதிக மழை இந்த வருஷம், அதுவும் குறிப்பிட்ட கால காலத்துக்குள்ள அதிக மழை. அவர் வந்து கேமராவுக்கு முன்னாடி ஆக்ட் பண்ணி ஒரு ஆக்டை வந்து நூறு ட்ரிப்பு பண்ணி அதை கட் பண்ணி கட் பண்ணி மக்களுக்கு பெருசாக காட்டுற ஒரு தொழில் அது. அவர் பெரிய ஆள்லாம் கிடையாது, ஒரு பெரிய சிந்தனையாளர்லாம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், அரிஸ்டாட்டில் வந்து பூமி உருண்டைன்னு சொன்னது அவன் லூசுன்னு சொன்ன உலகம் கல்லால் அடித்தாங்க இல்லையா? அது மாதிரி தான் mari selvaraj சொந்த மண்ணில் தம் மக்கள் அங்கே கஷ்டப்படுறாங்க, அவங்கள வந்து நம்ம நம்மளால் ஏதாவது பண்ணணும், அவங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணணுன்ட்டு ஒரு மனிதாபிமான அடிப்படையில் போய் பண்ணுறாரு. அங்கே எங்கே அவர் வளர்ந்துருவாரோங்கிற ஒரு கெட்ட நோக்கத்தில் அவரை இது மாதிரி புழுதி வாரி பூசுகிறாங்க. இது வந்து நல்ல விஷயம் கிடையாது. Mari Selvarajங்கிறது நல்ல மனுஷன், நல்ல அவர் ஜாதி மதம் பேதம் எல்லாரும் மனிதம்ங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தாரு. உயிர்கள் வந்து இது மாதிரி கஷ்டப்படுதுங்கிறத பார்த்தாரே தவிர மற்றபடி எந்த எந்த அரசியல் நோக்கமும் அவருக்கு கிடையாது. நல்ல ஒரு டைரக்டர்.
நடிகர் Vishal அவர்கள் தான் வந்து தவறான ஒரு இதுவை வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து பொதுமக்கள் யாருமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நியாயமான ஆட்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு அண்ணா நகரில் வந்து எல்லாம் வந்து எலைட் பீப்புள் இருக்க இடம், அதில் வந்து வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. இவர் போய் அவருடைய சொந்த கிராமத்தில் வந்து நின்றுட்டு தலித் மக்கள் மட்டும் கிடையாது, எல்லா மக்களையும் எல்லாம் வந்து எல்லா மக்களுக்கும் வந்து ஒரு நல்லதுக்கு நல்ல காரியம் பண்ணுறதை வந்து ஒரு பாராட்டணுமே தவிர அவரை வந்து ஒரு கே ஒரு கேலிக்குரிய ஆளாக வந்து சித்தரிக்கிறது மிக மிக தவறானது. அது வந்து நான்லாம் வெக்கப்படுறேன். அந்த வந்து இது மாதிரி ஒரு கருத்து வந்து நிலவரத்தை பார்த்து நான்லாம் ரொம்ப ரொம்ப வெக்கப்படுறேன். நான்லாம் ஒரு ஜென்யூன் பர்சனு, நான் ஒரு நியாயம்னா நியாயம்னு திங்க் திங்க் பண்ணுற ஆள். Vishal பண்ணுறது ரொம்ப ரொம்ப அநியாயம், ரொம்ப ரொம்ப அநியாயம். அவர் வந்து அது மாதிரி பேசியிருக்கவே கூடாது.
அவன் பிறந்த மண்ணுக்கு பண்ணுறாப்புல, அவன் தமிழன், இதில் என்ன இருக்குது? என்ன அவன் Vishal எந்த ஊருக்காரன்? ஆந்திராக்காரன் தான். என்ன என்னத்தை என்னத்தை கிழிச்சார் அவர்? என்ன அப்படி இறங்கி வந்து போட்டை விட்டாரா, இல்லை ஏதோ டொனேஷன் கொடுத்தாரா? அவர் வேலை பார்க்க கால் மேலே கால் போட்டு உக்காந்துட்டு ஏதோ ஒரு பொருளை கிளப்புற. ஏன் udhayanidhi உன் சொந்த மச்சான் இல்லை, ஃப்ரெண்டு தானே, போய் கேட்க வேண்டியதுதானே? மாப்பிள்ள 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 தண்ணி ஓடுது மாப்பிள்ள, கொஞ்சம் ரெடி பண்ணுங்க மாப்பிள்ளன்னு சொல்ல வேண்டியதானே? யாரும் எதுவும் சொல்லலையே, அப்புறம் எதுக்கு அவர் சொல்கிறாரு? ஆமாம், அது ஒன்றும் இல்லை, அவர் Vishal வந்து dmk, dmk பற்றி பொருளை கிளப்பினா bjp வந்து ஒட்ட தான் செய்வான். இது என்ன சின்ன குழந்தைக்கு தெரியும் இதில் என்ன இருக்குது. mari selvaraj வந்து அவர் ஒர்க் ஒர்க் பண்ணுறாரு. ஆயிரம் தான் நான் சென்னையில் இப்படி ஒர்க்கு பண்ணாலும் என் ஊர் எனக்கு பெருசு, இந்தியான்னு வந்தால் தமிழ்நாடு பெருசு, அதர் கண்ட்ரின்னு வந்தால் இந்தியா எனக்கு பெருசு. அது மாதிரி தான் அவன் கரெக்டாக பண்ணுறாப்புல. உனக்கு என்னப்பா விஷாலு, நீ ஆந்திராவில் போய் பண்ணுவ, நாங்கள் தமிழ்நாட்டுக்காரங்க திருநெல்வேலி தான் போய் பண்ணி ஆகணும்.
அவங்கவுங்க இஷ்டப்பட்டு பண்ணுறது மனிதாபிமானத்தில் எதனா பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது வந்து bjp வந்து தப்பாக பேசுகிறாங்கன்னா அது சரி கிடையாது. அதாவது என்னென்னா அவங்க வந்து ஆட்சியை வந்து ஏதாவது ஒன்று பண்ணி நிற்க வச்சுக்கணும் அப்படின்ற அந்த நோக்கத்தில் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி பேசக்கூடாது. யார் வேணால் பண்ணலாம். ஈவன் நான் கூட பரிதாபப்பட்டு எதனா ஹெல்ப் பண்ணலாம், அது தப்பு கிடையாது. ஏன் அவங்களே பண்ணலாமே, அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அவங்க கூட சப்போர்ட் பண்ணலாம்.
யார் சோசியல் ஒர்க் பண்ணாலும் நல்லது.
இவர் சைடு வந்து அவர் சைடு கருத்து அவர் சொல்கிறாரு சென்னையில். அப்போ வேறு இடத்துலையும் நட சொல்ல அப்போ அங்கேயும் குரல் கொடுக்கணும்ல அவர். அப்போ அங்கே இருக்கிற மக்களும் மக்கள் இங்கே சென்னையில் இருக்கிறவங்களும் ஒரு மக்கள் தானே. அதனால் அவர் சைடு அவர் அங்கே அவர் உதவி பண்ணுறாரு. உங்கள் சைடு இங்கே நீங்கள் உதவி பண்ண பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எதுக்கு தேவையில்லாத மற்றவங்களை வந்து குறை சொல்லக்கூடாது. அதுதான் என்னுடைய கருத்து. எல்லாருமே அவங்கவுங்க இதுக்கு ஒரு பாதிப்புன்னா எல்லாமே இறங்கி செய்கிறாங்க. அதெல்லாம் விஷால் தெரிகிறாரு, மற்றவங்க எவ்வளோ பேர் செஞ்சுருக்காங்க அவங்களாம் நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அவங்களாம் பப்ளிஷ் பண்ணலை, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை.
ஏன்னா அவர் எங்கேயோ வளர்ந்துட்டானா, அவர் ஒரு வளர்ந்துட்டு எதுனா ஒரு கட்சியில் இதாக போகிறாங்களோ பயப்படுறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி பண்ணால் வந்து ஏதோ ஒன்று கட்சி ஆரம்பித்து அவங்களுக்கு வந்துடுவாங்க, அப்படி ஒரு இதாக நினச்சி அவங்க நினைக்கிறாங்க. அதெல்லாம் தவறான விஷயம் அதெல்லாம். ஏன்னா இவங்களால ஹெல்ப் பண்ண முடியலன்னா மற்றவங்க ஹெல்ப் பண்ணுறது விட்டுறணும். அது அது இவங்க சொல்கிறது தவறான விஷயம். அது அதுக்கு தெரியல. இதுதான்.
விஷால் வந்து ஹீரோ, அவர் படம் தொடர்ந்து தோல்வி வருது. அவர் ஹீரோஸ் பிரயோஜனம் பண்ணால் தான் ரசிகர்கள்லாம் பப்ளிக்லாம் கவர் பண்ணுவாங்க. அவருடைய சினிமா வியாபாரம் ஆகணுன்றதுக்காக தான் அது ஹீரோவாக இது பண்ணுறாங்க. அந்த இவருக்கு வந்து டைரக்டருக்கு வந்து அவர் அந்த சினிமா ஹீரோஸம் அந்த ரோல் அந்த இமேஜ் கிடையாது. அதனால் அவர் கோமாளியாக சித்தரிக்கிறாங்க. ஆனால் இது வந்து கோமாளி சித்தரிக்கக்கூடாது. யார் இருந்தாலும் ஒருத்தர் உதவி செய்கிறாங்கன்னா அவங்கள உதவி வந்து என்கரேஜ் பண்ணணும். நம்ம நம்மளால் கூட சேர்ந்து உதவி செய்யலாம். அப்படி முடியலன்னா அவங்கள என்கரேஜ் பண்ணணும்.
இவங்க பூரா நடிகர்கள் பூரா வாய்ச்சொல்லி வீரர்கள் தெரியுமா? நடிகர் பூரா சொல்லுவாங்க, ஐயோ ஐயோ நீ வெட்டுறான் கொள்றாமாங்க, செய்ய மாட்டாங்க. டைரக்டருங்கிறவன் ஒரு கதையை உருவாக்குறவன், டைரக்ட் பண்ணுறவன், அவனுக்கு அதோட இதெல்லாம் தெரியும். அவன் அங்கே போகிறான். விஷாலுக்கு வீடு பூரா தண்ணி வந்துச்சாமா சென்னையில் இறங்கி என்ன பண்ணார் அவர்? இல்லை bjp என்ன பண்ணுச்சு? திட்டுனாலும் வந்தாலும் இவங்க தானே போய் செஞ்சானுங்க, வேறு எவனையும் போய் செய்யல. இல்லை எந்த நடிகர் உதவி பண்ணார்? ரஜினிகாந்த் உதவி பண்ணாரா? மக்களுக்கு இறங்கி படகுல போனாரா? இல்லை அஜித் போனாரா? வேறு எவர் போனார்? எவருமே போகல.
உதவி செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை போற்றப்பட வேண்டும். இதில் வந்து யாரையும் வந்து கிண்டலோ கேலியோ செய்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
ஒருவருக்கு உதவி செய்யும் கரங்களாக இருப்பவர் மனிதநேயம் படைத்தவராகத்தான் இருக்க முடியும். அந்த வகையில் மாரிச்செல்வன் அவர்கள் மனிதநேயத்தோட ப செய்கிறார், உதவி செய்கிறார் என்பதை மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்வது நல்ல நல்ல நல்லதாக அமையும் என்பதை இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது க கரெக்டில்ல. அவங்க வந்து மனிதாபிமானப்படைகளாக கீழே இறங்கி போய் வேலை செய்கிறாங்க. அவங்களும் வந்து நீங்கள் தப்பாக சொன்னால் எப்படி ஒத்துக்குவாங்க யாருன்னா மக்கள்? அவங்க நல்லது தான் சொல்லுவாங்க, நல்லது பேசுகிறாங்க.
ஜாதி ஒன்று தான். ஏன்னா அவர் வந்து இப்போ அவர் பேர் என்ன சொன்னீங்க, ஃபஸ்ட் சொன்னீங்க விஷால். விஷால் வந்து என்ன சொன்னார், அது உள்ளுக்குள்ளே வந்து இவருக்கும் உதயநிதிக்கு வந்து பிரச்சனை. ஸோ அதனால் வந்து அந்த சொல்லிவிட்டார், மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை.
Mari Selvaraj ஏ திரைக்கு பின் தான் தெரியும். ட அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் கூட திரைக்கு பின் தான் தெரியும் டைரக்டர்னு. ஆனால் விஷால் வந்து அப்படி இல்லை, களத்தில் நின்று ஆடுறவர். அதனால் அவர் அவரை வந்து சொ சொல்கிறாங்க, அவர் சொல்கிறது தான் மக்கள் ஏற்றுக்குது. இது வந்து சும்மா மக்கள், இது இதை போயிட்டு நம்ம போய் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கூடாது. ஆ கோமாளியாக சித்தரிக்கிறதுக்கு அவர் என்ன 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 பண்ணிட்டார்? அவர் நல்லது தானே பண்ணுறாரு. அவரை போய் கோமாளியை இப்போ பேசணும்.
நியாயமாக பேசுகிறவங்க எல்லாருமே கோமாளியாக தான் சித்தரிக்கப்படுவார்கள். அநியாயமாக இருக்கவங்க வந்து க நியாயமாக பேசுகிறவங்கள பார்த்தா கோமாளி மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை நான் பே நான் பேசுறது கூட ஒரு இவன் ஒரு கோமாளி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ mari selvaraj சப்போர்ட் பண்ணுறவங்கள கூட அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா mari selvaraj கரெக்டான ஒரு ஒரு ஆங்கிளில் பேசினார். கரெக்டான ஒரு ஆங்கிளில் பேசக்கூடியவர். அடுத்தது அந்த செயல் வந்து ஒரு நல்ல செயல். அது நம்ம ஒரு சொந்த ஊரில் நம்ம வந்து நான்லாம் நானும் கிராமத்தில் உள்ளவன் தான். எனக்கு அந்த சந்தர்ப்பத்திலலாம் போக முடியல. திருநெல்வேலி பக்கத்தில் உணவு உறவினர் எல்லாம் இருக்காங்க, என்னால் போக முடியல. mari selvaraj அவர்கள் வந்து அவர் இங்கே இருக்கலாம். அவர் அவர் வந்து அந்த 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 வெள்ளத்தில் போய் அங்கே நிற்கணும்னு அவசியமே கிடையாது. அவர் எங்கேயும் போய் யாருக்கும் போய் ஓட்டு கேட்க போகிறதில்ல, எதுவும் பண்ண போகிறதில்ல. அவர் ஒரு டேரக்டரு. அவர் பொதுப்படையான ஒரு கருத்தை பேசுறது நியாயமாக பேசுகிறாரு. அவர் கருத்துக்கள் எல்லாமே நியாயமாக இருக்குது. அந்த நியாயமாக பேசுறது அவங்களுக்கு அநியாயமாக தெரியுது. அந்த மாதிரி ஒரு அநியாய கண்ணாடியை போட்டுட்டு பார்க்குறாங்க அவங்க, அவ்வளோதான்.
இது தவறு தான். ஏன்னா இந்த வெள்ள எல்லாம் ஆபத்து இருக்கும்போது உதவி செய்யணும், அது மனிதனுடைய குணம், நம்ம குணம். அதனால் அவர் ஹெல்ப் பண்ணனா அவரை வந்து நம்ம கோமாளியை திட்டக்கூடாது. நல்லது பண்ணவங்கள ஏன்னா நாளைக்கு என்கரேஜ் பண்ணணும். அப்போ தான் இன்னொருத்தர் இவரை பார்த்து இன்னொருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் வந்து அங்கே லோக்கலில் இருக்கவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ண முடியும். இங்கே போய் சென்னையிலேருந்தோ மற்ற ஏரியாவிலேருந்தோ போக முடியாது. அதனால் அது கோமாளி சித்தரிக்கிறதுக்கு ரொம்ப வருத்தக்குரிய விஷயம். அதனால் யாரையும் இது மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்கள கோமாளி சித்தரிக்கக்கூடாது, அவங்கள என்கரேஜ் பண்ணணும்.
இல்லை, அது அது எனக்கு no I have no idea madam. But இந்த சுச்சுவேஷனில் நோ, ஆக்சுவலி யாருமே குறை சொல்லாத அளவுக்கு எல்லாரும் சேர்ந்து மார்க்கெட் களத்துல இருந்து ஒர்க் பண்ணணும். அதான் என்னோட திங். ஏன்னா மிஸ்டர் mari selvarajஆ இருக்கட்டும், இல்லை மிஸ்டர் விஷாலாக இருக்கட்டும், யாருனாலும் சரி, பேட்டி இதை விட அவங்க கமெண்ட்ஸ் கொடுக்கறத விட போயிட்டு இறங்கி ஒர்க் பண்ணணும், முடிஞ்ச வரையும் ஹெல்ப் பண்ணணும். அவருங்கிறதுல யாருமே சொல்கிறத விட்டுட்டு செயலில் காமிக்கணுங்கிறது என்னோட திங். பேசுகிறத விட்டுட்டு பேசுகிறத நிறுத்திட்டு எல்லாருமே செயலில் காமிக்கணும். சப்போஸ் போக முடியாட்டி கூட ஏதாவது பண உதவி பண்ணலாம்.
தவறு தான், கண்டிப்பாக தவறு தான். ஏன்னா அவர் நல்லதான விஷயம் பண்ணார், கெடுதல் எதுவுமே பண்ணவே இல்லை. அவங்க மக்களுக்காக தானே அவர் கொடுக்குறாரு. அவர் வந்து வேறு விதமாக எதுனா பண்ணால் அது நம்ம பார்க்கலாம். ஏன்னா வந்து உதவி தானே பண்ணுறாங்க மக்களுக்காக. இந்த நேரத்தில் வந்து அவர் உதவி பண்ணால் அது பெரிய விஷயம் இல்லை.
ஏன்னா சாதாரண எல்லாருக்கும் வராது அந்த இது கொடுக்கணும்னு. ஏன்னா அவங்க வந்து பண்ணுறாங்கன்னா அதை நம்ம பாராட்ட வேண்டிய விஷயந்தான். இது வந்து அவங்க வந்து குத்தி காட்டுறது இது மாதிரிலாம் பேசுகிறது தான் தவறான விஷயம்.
mari selvaraj அவன் சொந்த ஊர், மண்ணின் மைந்தன். இவங்கெல்லாம் வெளியிலேருந்து வந்தவனுங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த ஆளும் கிடையாது இந்த நடிகர்கள் பூரா. இவங்கெல்லாம் வெளியிலேருந்து வந்த ஆள். mari selvaraj வந்து மண்ணின் மைந்தன், அதனால் அவனுடைய மண்ணை போய் காப்பாற்றுறான். தமிழ் ரத்தம் துடிக்குது, நம் தாய் சொந்தங்களை போய் காப்பாற்றுன்னு போகிறான். அதுக்கு இருந்தாலும் இப்போ போகிறா, இவன் ஐபிஎஸ் இருக்கா, அப்போ நீ யார், நீ இங்கே வந்து கத்துறாரு. அதாவது நம்ம இழிச்சவனா இருக்கிறோம். தமிழை என்னைக்கு விழிச்செழுகிறானோ அன்னைக்கு தான் வடநாட்டான் வேறு வேறு மாநிலத்துக்காரனுடைய கொட்டெல்லாம் ஒடுங்கும். நம்ம அவங்கள பார்த்துட்டு கை தட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம். காசை கொடுத்துட்டு நம்ம காசில் இவங்க வளர்ந்துட்டு நம்மளே நக்கல் பண்ணுறானுங்க.
நான் அரசியலில் இருக்கவங்க தான் செய்ய செய்யணும் அப்படிங்கிறத விட்டுட்டு நான் செய்யும்போது நான் செஞ்சு இதனால நான் பெரிய ஆளாகி அரசியலுக்கு வந்துருவோமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்குள்ளே இருக்கலாம். இது வந்து அவங்க என்ன மாதிரி கண்ணோட்டத்தோடு பார்க்குறாங்க அப்படிங்கிறது அந்த அரசியலில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். பொதுமக்களாகிய எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க எப்படி வேணால் நினைக்கலாம். இவர் வந்து இப்போ vishal செய்கிறாரு அப்படின்னாக்கா செஞ்சுட்டு இதனால் வந்துட்டு நாளைக்கு பாப்புலேஷன் ஆகி கட்சிக்கு வந்துடுவாரோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்குள்ளே இருக்கலாம்.